ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய பேரில் சில மாற்றங்கள் செய்தாலோ, இருந்த வீடு மாறினாலோ, கடவுளை மாற்றி பூஜை செய்தாலோ வாழ்க்கை மாறவே மாறாது. முதலில் உன்னுடைய புத்தியை மாற்றிக்கொள். வாழ்க்கை நிம்மதியாக நன்றாக மாற்றம் வரும். அதை மட்டும் எந்த மந்திரவாதியோ அல்லது ஜோசியனோ சொல்ல மாட்டான். எவ்வளவு நேரம் பரிகாரம் செய்யணும், அங்கே போகணும், இங்கே போகணும், உன்னை சுத்தமாக மொட்டை அடிப்பார்கள். மேலும் மேலும் கடனாளியாக ஆக்கி விடுவார்கள். நாம் மட்டும் மாற்றிக்கொள்ள மாட்டோம். பிறகு எப்படி வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும்? ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடம், நீங்கள் எனக்கு கடன் இருந்து கட்டிக்கிட்டாயோ இல்லை அந்த கடனை தீர்ப்பதற்கு கல்யாணம் செய்து கொண்டாயோ தெரியாது, ஆனால் நாம் இருக்கும் வரை நம்ம நடுவில் இந்த பந்தம் மட்டும் ஆண்டவன் நமக்கு கொடுத்த மாபெரும் வரமாகத்தான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இரண்டு பேரில் ஒரு சின்ன சண்டை வந்தாலும் ஒருவருக்கொருவர் தாங்களுடைய கௌரவத்தை பார்க்காமல் தவறு யாருடையதாக இருந்தாலும் நான் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது என்று சாரி, இனி உன் மனம் நோகடிக்கும்படி பேச மாட்டேன் என்று சொன்னாலே போதும். அதுதான் அன்பு, காதல் என்பது. அப்படிப்பட்ட ஞானம் உள்ளவர்கள் கிடைப்பது ரொம்ப அதிருஷ்டம் இருக்கணும் நண்பா. நாம் எழுதும் தேர்வில் fail ஆகலாம், ஆனால் வாழ்க்கையில் மட்டும் fail ஆகவே கூடாது. ஏனென்றால் மதிப்பெண்கள் எவ்வளவு வந்தாலும் மதிப்பில்லை. மாற்றம் கொண்டு வரும் ஞானத்துக்கு தான் மதிப்பு அதிகம். அழுது கொண்டே இருந்தால் கண்ணீர் தான் வரும், காலம் மட்டும் ஓடிவிடும், கஷ்டம்தான் மிஞ்சும். அந்த அழுகை இதயத்திலே வைத்துக்கொண்டு வெற்றிக்காக முயற்சிக்க வேண்டும். முயற்சி மேல் முயற்சித்தால் அப்புதான் உன்னுடைய அழுகை தோற்றத்துக்கு காரணமானவர்கள் உன்னுடைய வெற்றியை பார்த்து தலை குனிய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். கோ ஃபார்வர்ட், வெற்றி நிச்சயம் நண்பா. கேட்டீங்கள் அல்லவா? ஒரு லைக் பண்ணி ஷேர் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.